Siva, V T V Ganesh, Yogi Babu போன்றவர்கள் சுமோ படத்தில் நடித்துள்ளனர். முழு நீள காமெடி படமாக இந்த ஆண்டு ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இதை பூட்டி வைத்துள்ளனர். அக்னி சிறகுகள் இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே இந்த படம் வெளிவருகிறது என புரளியை கிளப்பி வந்தனர். விஜய் ஆண்டனி மற்றும் அருண் விஜய் இருவரும் இணைந்து நடித்துள்ள இந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. இயக்குனர் நவீன் இயக்கிய இந்த படத்தில் நாசர், பிரகாஷ்ராஜ், சமுத்திரக்கனி போன்றவர்கள் நடித்துள்ளனர். துருவ நட்சத்திரம் கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் விக்ரம் நடித்து முடித்த இந்த படம் பல போராட்டங்களுக்கு பிறகு இந்த ஆண்டு வெளிவருவதாக இருந்தது. ஆனால் பணப்பிரச்சனை காரணமாக இந்த படத்தை வெளியிடுவதற்கு யாரும் முன் வரவில்லை. இதுவும் பத்திரமாக பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. இந்த படங்களுக்கு எல்லாம் அவருக்கு சரியாக சம்பளம் கொடுக்கவில்லை என டப்பிங் பேச மறுத்து வருகிறார் அரவிந்த் சாமி. இந்த இரண்டு படங்கள் போக கல்லா பார்ட் டூ, வணங்காமுடி போன்ற படங்களும் கிடப்பில் உள்ளது. இடம் பொருள் ஏவல் எட்டு வருடங்களுக்கு பிறகு விஜய் சேதுபதி இந்த படம் ரொம்ப நாளாகவே ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறது. சீனு ராமசாமி இயக்கிய இந்த படம் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் கிடப்பில் இருக்கிறது. ஐஸ்வர்யா ராஜேஷ், விஷ்ணு விஷால் போ அழகம்பேருள் போன்றவர்களும் இந்த படத்தில் நடித்துள்ளனர். மேலும் கேரளா திரைத்துறையில் பெண்களுக்கு எதிராக நடிக்கும் குற்றங்களை ஹேமா கமிட்டி அறிக்கையாக தயார் செய்துள்ளது. இதைத் தொடர்ந்து மலையாள சினிமாவில் பெரிய நடிகர்கள், இயக்குநர்கள் என பலர் மீது புகார் அளித்து வருகின்றனர். இதனால் மலையாள சினிமா மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு, கன்னடம் என மற்ற சினிமா பிரபலங்களும் பிரளயத்தை ஏற்படுத்தி வருகிறது. விஷால் சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய நிலையில் தமிழ் சினிமாவிலும் ஹேமா கமிட்டி போல் அமைக்கப்படும் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் தெலுங்கு மற்றும் தமிழ் ஆகியவற்றில் மிகவும் புகழ்பெற்ற நடிகையான சமந்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்டோரி போட்டுள்ளார். அதாவது கேரளாவில்.